பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் திவ்யாவோட புலம்பல்ஸ் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இதுல கானா வினோத் அவரே வந்து கொஞ்சம் ஓட்டை மாத்தி போட்டு கட்சியில அவரே மாட்டிக்கிட்டாரு. அந்த மாதிரி சம்பவம் தான் நடந்தது. அடுத்து ஒரு பக்கம் வியானா வந்து ஒரு குற்றச்சாட்டை தூக்கி விக்ரம் மேல வச்சு விட்டுறலாம், விக்ரம செஞ்சு விட்டுறலாம்னு நினைச்சா கடைசியில் அது விக்ரம் ரிவர்ஸ் வாங்கி வியானாவுக்கே பொய்யான குற்றச்சாட்டுன்ற மாதிரி யாரை வச்சு அட்ரஸ் பண்ணாங்க, தலையை வச்சு அட்ரஸ் பண்ணும்போது நீ பொய்யான குற்றச்சாட்டு தான் வச்சிருக்கன்ற மாதிரி ரம்யா வாயிலே அது பொய்ன்னு வரும்போது மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா வசமா மாட்டிக்கிட்டான் அப்படின்றது. ஆனா இந்த வாரம் நிறைய ட்ரை பண்றாங்க வியானா விக்ரமுக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கிறது. அந்த முயற்சி நல்லா இருக்கு. ஒரு சில இடங்கள்ல எக்ஸிகியூஷன்லாம் கரெக்ட் தான், அது மாற்றுக்கிறதுல. ஆனா கடைசியில நீங்க ஒரு வார்த்தை விட்டு நீங்க மாட்டிக்கிறீங்க, அவரை எக்ஸ்போஸ் பண்றன்ற பேர்ல நீங்க போய் சொல்லி மாட்டிக்கிறீங்களே அப்படின்றதுதான் வியானாவை பார்த்தா எனக்கு சிரிப்பு வருது. அது ஒரு பக்கம். அடுத்ததாக ஒரு பக்கம் ரம்யா கேப்டன் பதவியை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா இவங்க அரோராலாம் சந்தேகப்பட்டு ஒரு பக்கம் அந்த கேள்வியை வச்சு ரம்யாவை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ள நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமா? வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பம் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஒஸ்ட் பர்ஃபார்மர் வெளியே எஃப்ஜே விட்டது அது உங்களோட தப்பு. உள்ள இருக்கவங்க ஒழுங்கா முடிவு எடுக்க தெரியாம எஃப்ஜே விட்டது பெருந்தப்பு. அதுக்கப்புறம் சாண்ட்ராக்கும் எஃப்ஜேக்கும் முட்டிக்கிச்சு, எஃப்ஜே ஒழுங்கா வேலை பார்க்கல, இதெல்லாம் பார்க்கலன்னு அதுக்கப்புறம் உட்காந்து பேசுறாங்க. அட பாவிங்களா, ஜெயிலில் இருக்கும்போது இந்த பாயிண்ட் எல்லாம் பேசி உள்ள உட்கார வச்சிருக்கணும். வெளியே உட்காந்துட்டு வெளியே விட்டதுக்கு அப்புறம் பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதுல குறிப்பா ஒரு டைலாக் சொன்ன எஃப்ஜே, நான் முழிச்சிட்டு தாங்க இருந்தேன் அப்படின்னு. முழிச்சிட்டு இருந்தா அப்ப நகையை திருடி இருக்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த டீமுக்குள்ளேயே ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், ஏகப்பட்ட மோதல்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகேவா? இதுக்கு நடுவுல ஃபர்ஸ்ட் விக்ரம் மற்றும் இது கிட்ட போவோம். விக்ரம் மற்றும் வியானா அங்க கேப்டன் ரூம்ல உட்காந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, விக்ரம் என்ன சொன்னாரு, நீ என்கிட்ட தப்புன்னு சொல்றியா, நான் பண்றது உனக்கு அவுட் ஆகுதா, நான் சாரி கேட்டுறேன், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்து பண்றேனா, உங்ககிட்ட வந்து கேட்கறேனா அப்படின்றத காலையே முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. காலையே அதை சொல்லிட்டாரு. விக்ரம் வந்து எல்லாத்துலயும் கரெக்டா இருக்காரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவரும் தப்பு பண்றாருனா, ஆனா அந்த தப்பை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற மனப்பான்மை அவர்கிட்ட இருக்குதுன்றது அவர் சொல்றாரு. சில இடங்கள்ல மாறுவதும் நம்ம பார்க்கிறோம். அதை தான் அங்க ரம்யா கிட்ட அட்ரஸ் பண்றாங்க. ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, விக்ரமோட இதோட குற்றச்சாட்டு, வியானாவோட குற்றச்சாட்டு மத்தவங்களுக்கு அவுட் ஆகுதே, மத்தவங்களுக்கு அவுட் ஏமா, மத்தவங்க அவுட் ஆட்டா மத்தவங்க வந்து பேசட்டுமா, நீ ஏமா வந்து பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ வியானாவோட பிரச்சனை உங்களோட பிரச்சனை நீங்க அட்ரஸ் பண்ணுங்க, மத்தவனோட பிரச்சனை மத்தவங்க வந்து பண்ணட்டும், நீங்க ஏன் அதை சொல்றீங்க அப்படின்ற கேள்விதான் எனக்கு ஒரு பிரச்சனை. ஓகே, ஒன்னா. அடுத்ததா என்ன பண்றாங்க, ரம்யா சொல்லிடுறாங்க, ஏமா நீ உனக்கு தப்புன்னு சொன்னது அதை கேட்டா அவர் சாரி சொல்லிட்டாரு, இப்ப என்னை பத்தி அவர் இன்னொருத்தர்கிட்டயோ பேசுறாரோ கமெண்ட் பண்றாரோ அது எனக்கு தப்பா இருந்தா நான் கேட்டுக்கிறேன், அவங்கள போய் நம்மளால சொல்ல முடியாது, அவங்க கிட்ட போய் பண்ணக்கூடாது, அவங்க கிட்ட போய் பேசக்கூடாதுன்றதை நீ சொல்லக்கூடாது, உங்ககிட்ட பண்ணாதான் நீங்க கேட்கணும், மத்தவங்க கிட்ட பண்றதை நீ கேட்க முடியாது அப்படின்றத அந்த இடத்துல ரம்யா சொல்லிடுறாங்க. கரெக்ட். இப்போ அவங்க வச்ச குற்றச்சாட்டு தப்பான குற்றச்சாட்டு தானே ரம்யா, நீங்களே சொல்லுங்க, தப்பான குற்றச்சாட்டு தானே? ஆமா, தப்பான குற்றச்சாட்டு தான் வச்சிருக்காங்கல்ல, ஆமா அப்படின்ன மாதிரி. ஆனா நான் சாரி எல்லாம் கேட்க மாட்டேன், நான் சாரி எல்லாம் கேட்க முடியாது, என்னால, நான் பண்ணது தப்பு கிடையாது, நான் சாரி கிடையாது, நீங்க அவங்க கிட்ட எல்லாம் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அவங்க ஒரு ஆட்டிடியூட் காட்டுவாங்களா, அந்த ஆட்டிடியூட். ஏன்னா இப்ப என்னன்னா அவங்க தப்பான குற்றச்சாட்டு தான் வச்சாங்க. அந்த ட்ரெஸ் மேட்டர்லயும் குற்றச்சாட்டு எடுத்துன்னு போய் விக்ரம் மேல வச்சது தப்பு. ஏன்னா அது பிளான் பண்ணி வச்சது. அது விக்ரம் மேல வச்சதுக்கு இவங்க தான் சாரி கேட்கணும். அதை வந்து நோண்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆயிடுச்சுன்னு அங்க டிவியேட் பண்ணிட்டு நான் கேட்ட கேள்வி சரின்னாங்க. அந்த ட்ரெஸ் மேட்டர் நான் இப்போ கூட வியானா அந்த ட்ரெஸ் மேட்டர் எடுத்துட்டு வராம ஒரு விஷயத்த கரெக்டா அட்ரஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த ட்ரெஸ் மேட்டர் எடுத்துன்னு வந்து விக்ரம் மேல பழிய போறது தான் அவருக்கு பாசிட்டிவா போறது. அந்த ட்ரெஸ் மேட்டர் இல்லாம ஒரு பாயிண்ட் எடுத்து வந்து அட்ரஸ் பண்ணுங்க, விக்ரம போட்டு அடிக்கலாம். நீங்க அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துன்னு வந்து விக்ரம திருப்பும் போது அது அவருக்கு சாதகமா தான் போகுமே தவிர்த்து பாதகமா போவாது அப்படின்றத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு, விக்ரம் ஓப்பனா சொல்லிட்டான், சாரிக்கெல்லாம் கேட்க வேணாமா, நான் சாரி கேட்கிறேன், தப்ப உணர்ந்துட்டு நான் இது வாய்க்கிறேன், நீங்க சாரி கேட்காதவங்களாம் என்ன பண்றான்ற மாதிரி முடிச்சு விட்டு வந்துட்டான் விக்ரம். அதுக்கப்புறம் நம்ம அக்கா கேமரா ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸ், நான் அழுகுறேன் ரெக்கார்ட் பண்றேங்க, எங்க ஆளுங்களுக்கு அமுச்சு விட்டுருங்கன்ற மாதிரி தான் இருக்குது. அதுல எதுக்கு சும்மா அழுகுறாங்கன்ற மாதிரி தெரியல எனக்கு. வியானா இதுல எக்ஸ்போசிங் கேம் விளையாடுன்ற பேர்ல தன்னைத்தானே எக்ஸ்போஸ் செய்யும் கேமை தான் விளையாடி கொண்டிருக்கிறார் வியானா அப்படின்றத நான் பார்க்க முடியுது. ஒண்ணு. அடுத்ததாக வெளியே கார்டன் ஏரியால என்ன பண்றாங்க, திவ்யாவோட பாயிண்ட்ஸ் ஓரளவுக்கு ஒரு வேலிடான பாயிண்ட் தான் திவ்யா பேசுனாங்க, புலம்புறாங்கன்னு தெரியுது. பட் இருந்தாலும் ஒரு வேலிட் பாயிண்ட் என்னன்னா, நான் கிச்சன்ல வேலை பார்த்திருக்கேன், அந்த இதோட இதெல்லாம் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது நைட்டு பூரா டாஸ்க்கை முழிச்சிருக்கேன், இது பண்ணியிருக்கேன். அடுத்து நான் 2 டாஸ்க் ஜெயிச்சு கொடுத்தேன், கேப்டன்சி டாஸ்க்ல 2 ஜெயிச்சு கொடுத்தேன். அந்த இதுல போறதுன்னும் போது வேலிட். ஒரு பக்கம் என்னதான் அந்த கேரக்டர் இல்ல இருக்கணும்னு கன்ஃபார்ம் பண்ணாலுமே நைட்டு முழிச்சு அந்த கோல்டு அந்த நகையை திருடாம பாதுகாத்ததுல ஒரு ஆளு திவ்யா. நைட்டு தூக்கம் விக்ரம் கூட டயர்டானார், திவ்யா டயர்டாம பாத்துக்கிட்டாங்க. ஒண்ணு, அந்த 2 டாஸ்க்கு ஜெயிச்சு கொடுக்கலாம். இப்ப கேப்டன்சி உங்க பக்கம் வந்திருக்காது, கரெக்டா இல்லையா? அதை கம்பேர் பண்ணும்போது திவ்யாவுக்கும் நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேஸ் பார்க்கும்போது எனக்கு நியாயமா தான் படுது. பட் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, அங்க கேரக்டர் மட்டும் போது கேரக்டர்ல திவ்யா வர முடியாதுன்றதான் பெரிய பிரச்சனை. பிக் பாஸ் சொன்னது வந்து கேரக்டர் அப்படின்னும் போது திவ்யா வர முடியாது, கேரக்டர் இல்லாம ஓவரால் அப்படின்னும் போது திவ்யா அதுல வருவாங்க அப்படின்றதான் பார்க்கும். ஓவராலா கம்பேர் பண்ணும்போது இது இல்ல இது இல்லைன்னும் போது அவங்க டாப்ல வர மாட்டாங்க. ஆனா மிட் ரேஞ்சிலேயாவது வந்திருப்பாங்க. கடைசி 3 பேர் ஜெயில இருக்கிறதுக்கு திவ்யா தகுதி கிடையாது தான் என்னை பொறுத்தவரையும், நானும் சொல்றேன் அந்த அளவுக்கு. அதை தாண்டி ஜெயில எந்த 3 பேர் இருந்திருக்கலாம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆதிரை இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. டாஸ்க்ல இதுல அந்த கேரக்டர்லயும் இல்ல, டாஸ்க்லயும் அந்த அளவுக்கு இல்ல. நல்லா ஒரு நாள் கொஞ்சம் முழிச்சாங்க, அவ்வளவுதான். பெருசா ஓவரால் அந்த டீம் முழிச்சதுல கம்மி லீஸ்ட்ல வந்து ஆதிரையை வைக்கலாம். ரெண்டாவது ரம்யா ஜோ வைக்கலாம். என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ரம்யா ஜோ கேரக்டராவும் இல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் முழிச்சாங்க, அவ்வளவுதானே தவிர்த்து அவங்க தப்பிச்சிட்டாங்க. ரம்யா ஜோ வைக்கலாம். மூணாவது எஃப்ஜே வச்சிருக்கலாம், வினோத் கூட கிடையாது. ஸோ இந்த 3 பேர் தான் டிசர்விங் கேண்டிடேட் டு பி இந்த ஜெயில் அப்படின்றதான் நான் பாக்குறேன். அதுல வினோத்தும் டிசர்விங் கிடையாது, திவ்யாவும் டிசர்விங் கிடையாது compare to all the members அப்படின்றது. இதுக்கு நடுவுல திவ்யா எல்லாரும் சுபிக்ஷா ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு போட்டிருக்கீங்களே, அதுவே தப்பு. சுபிக்ஷா இல்லைன்னா உங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்குமா? அவ தானே கோல்டு டிஃபெண்ட் பண்ணா, நகையை டிஃபெண்ட் பண்ணா, அதெல்லாம் சரியா கனின்ற மாதிரி கனியை வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். நான் நியாயமான கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு பாயிண்ட். ஆனா நீங்க ஏன்னா இந்த ஓட்டிங் ப்ராசஸ் நடந்ததுல கடைசி 3 பேர்ல திவ்யா வந்து யாருக்கு போட்டிருக்கா? திவ்யாவுக்கு ஒரு ஓட்டும், ஆதிரைக்கு ஒரு ஓட்டும். ஆதிரை வந்து திவ்யாவுக்கு ஒரு ஓட்டு, ஆதிரைக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா வந்து வியானாக்கு போட, வியானா ரம்யா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட்டு ஃபைனலா யாருகிட்ட வந்திருக்குது? வினோத் கிட்ட வந்திருக்கு. வினோத் என்ன பண்ணிட்டார்? தன்னுடைய டீம் மெம்பர்ஸான ரம்யாவும் வியானாவும் காப்பாத்தி விட்டாரு. வினோத் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கிட்டார். அதுல வினோத்தை செல்ஃப் ஓட்டு போட்டிருந்தா அங்க வேற மாதிரி ஒரு கேம் பிளே மாறி இருக்கும். ஆனா இல்ல, நான் நியாயமா இருக்கேன்பான்னு போட்டாரு. கடைசியில நீங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மர் இருக்கிறதுக்கு நியாயமாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அங்க வினோத்தை வந்து வச்சு செஞ்சுட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க உங்க டீம்மேட்டுக்கு போட்டீங்க கரெக்ட் தான். அதுல ரம்யா என்ன பண்ணாங்க, ஆனா ஒன்னா வந்து உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு உட்காந்துட்டே இருப்பாங்களா, இதுதான் கேமா, இதெல்லாம் இது பண்ணிருக்காங்களே, நீங்க உங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி ஆதிரையிலிருந்து எல்லாம் வெடி வெடி வெடிச்சு செத்துறாங்க. இதுல குறிப்பா கனி கிட்ட உட்காந்துக்கிட்டு சபரி கிழிச்ச தருணங்கள்லாம் இன்னும் அல்டிமேட்டா இருந்தது. அவர் என்ன 4 வெங்காயம் 4 இது வச்சு இப்படி பண்ணிட்டாருன்னா அப்படியா அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டு பொழந்துட்டு இருக்காங்க வரிசையா. டேய் கொஞ்சமா நிறுத்துங்கடா, சண்டை போதும்டா, எல்லாம் ஒரு மூலிகை பேசிட்டு இருந்தா நாங்க என்னடா ஆகுறதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் திவ்யா மேட்ரு இதுக்கு வருவோம், அரோரா மேட்ருக்கு வருவோம். அரோரா மற்றும் சுபிக்ஷா ரம்யாவை கூப்பிட்டு கேட்கறாங்க, கேப்டன்சியா நீங்க பிளான் போட்டீங்களா? லெட்டர் படிக்கும்போது நீங்க வந்து நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் உங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஆக்சுவலா என்ன பண்ணா லெட்டர் படிக்கும்போது இதை திருடலான்றத பிளானை போட்டாங்க கரெக்டா? பிளான் போட்டு அதுக்கு ரம்யா கேப்டன் ரம்யாக்கு தெரியுமானா தெரியும், பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்க வந்து உதவி பண்ணிருக்கீங்க, மிஸ்யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு. அது எப்படிங்க, அவங்களும் அந்த டீமோட மெம்பர் தானுங்க, அவங்க எப்படிங்க மிஸ்யூஸ் பண்ணலான்னு உங்களுக்கு கேள்வி வரும். சிம்பிள். இப்போ டாஸ்க் வந்து ஒரு லெட்டர் படிக்கிறாங்க, பிக் பாஸ் கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது. பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட்டை எப்படி பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட்டை கேப்டன் வந்து ஃபாலோ பண்ணும். பிக் பாஸ் சொல்லியிருக்காரு கேளுங்க, பிக் பாஸ் சொல்லியிருக்காரு உட்காருங்க, பிக் பாஸ் சொல்லுங்க இருக்காரு கம்முன்னு இருங்க அப்படின்றது ரம்யா சொல்றாங்களே. அப்போ அந்த இடத்துல கேப்டன் ரம்யாவா செயல்படும் போது அந்த இடத்துல டாஸ்கை விளையாடலான்னு ரம்யா சொல்ல முடியாது. அப்போ அந்த இடத்துல டாஸ்க், அந்த டாஸ்க் நடுவுல கேப்டனா செயல்படும் ரம்யா அந்த இடத்துலயும் வந்து கேம் அவங்க பிளே பண்ணலாம்னு சொன்னும்போது ரம்யா கேப்டனா தான் செயல்பட்டிருக்கணும். அது பண்ணக்கூடாது. டாஸ்க் முடிஞ்ச உடனே லெட்டர் படிச்சு முடிச்சு பிக் பாஸ் கிளம்பும் போது போய் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்ல அதுக்கு முன்னாடி பண்ணுங்கடான்னு சொல்லியிருக்கணும். அது நடக்கும்போது பண்ணுங்கடான்றது அது கேப்டனோட தப்பு, அது மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்றத ஓப்பனா அரோரா அடிச்சு விட்டோன்னே திவ்யா ஐயோ என்னடா இது நம்ம பக்கம் ரிவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரம்யாவுக்கு ஒரு பயம், நான் அப்பெல்லாம் பண்ணலங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோல என்ன நடக்குதுன்னு வந்து சந்திக்கிறேன். Bye guys.